Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
Kabali படத்தில் இந்த ரஜினியை பார்த்தீங்களா நீங்க? கபாலி படத்தை பத்தி பல விதமான கருத்துக்கள் கலவையா கலந்து வலம் வந்துட்டு இருந்தாலும் கூட பல சுவாரஸ்யமான அம்சங்களும் இருக்குது அப்படின்றத ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லைங்க, மற்ற ரசிகர்களும் கூட மறுக்கவே மாட்டாங்க. ரஜினியை நிச்சயம் இதுல வித்தியாசமான கோணத்துல பார்க்க வாய்ப்பு கொடுத்திருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் பா விஜய் அப்படின்றதையும் நம்மளால மறுக்க முடியாது. அமிதாப் பச்சன் போல நடிக்கணும் அப்படின்னு சொன்ன நிறைய பேரு இதோட முதல் கட்டமா இதை பார்க்க முன் வரலாம். கபாலில ரஜினியை பார்த்து ரசிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை தான் இப்ப பார்க்க போறோம். பாஞ்சு பாஞ்சு செயற்கையா சண்டை போடாம ரொம்ப நார்மலா நடிச்சிருக்காரு ரஜினி. பயங்கரமா வசனம் பேசி கடைசியில சம்பந்தமே இல்லாத வசனத்தை பேசி நடிக்காம ரொம்ப இயல்பான தேவையான அளவுக்கு வசனம் பேசியிருக்காரு. ஒரு வயசானவர் எப்படி இயல்பா நடிச்சிருப்பாரோ அந்த அளவுக்கு ரஜினியும் இயல்பான வேடத்துல நடிச்சிருக்காரு. ஒரு வயதானவர் எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரி இயல்பாகவே நடிச்சிருக்காரு. ஓவரா எதுவும் பண்ணல. சரியான நேரத்துல சரியான டைமிங்ல என்ன ஃபீலிங்ஸ் கொடுக்கணுமோ அதை கரெக்டா வெளிப்படுத்த தவறாம நடிச்சிருக்காரு நம்மளுடைய ரஜினி. ரொம்ப நாளைக்கு அப்புறமா உடல் மொழியை தவிர்த்து நடிப்பாலையும் ரசிகர்களை கவர்ந்திருக்காரு. 25 வருஷங்களுக்கு பிறகு முதல் முறையா தன்னோட மனைவியை பார்க்கும்போது அவர் உணர்ச்சி வசப்படுறது செம்ம. ஸோ இதுலயும் சூப்பரா நடிச்சிருக்காரு. தன்னை விட பாதி வயசு ஹீரோயினை கட்டிப்பிடிச்சு டூயட்லாம் பாடாம நடிச்சிருக்காங்க. தன்னோட மனைவி சேலை மாற்றும் போது கண்களால தன்னோட அன்பையும் பாசத்தையும் பரிமாறி செல்லும் ரஜினி. மகளை பார்த்து வச்ச கண் வாங்காம ஆச்சரியத்தோடு பார்த்து அழகான உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறாரு ரஜினி. மறுவாழ்வு முகாம்ல தன்னோட மகள் வயசு இருக்க ஒரு பொண்ணு தன்னை பார்த்து அப்பா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அழகா நெகிழ்ற ரஜினியை நம்ம பார்க்கலாம். வில்லன் பேசி முடிக்கிற வரைக்கும் பொறுமையா இருந்து கடைசியில சீறி பாஞ்சு பேசுற ரஜினி. இப்படி இன்னும் நிறைய இருக்கு பாஸ். ரஜினி அப்படின்றத தாண்டி கொஞ்சம் வெளியே வந்து பார்க்கலாம் கபாலிய. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.